வாங்க சார், அனைவருக்கு வணக்கம். UZHAVAN REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சார், 2 ஏக்கர் 45 சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பரான ஒரு கிணறு, சூப்பரான ஒரு இடம். இதில் பார்த்தீங்கன்னா நெல் பயிர் வேணும்னா கூட நெல் பயிர் பண்ணிக்கலாம், ஃபார்ம் லேண்ட் பண்ணணுன்னாலும் கூட ஃபார்ம் லேண்ட் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? மற்றபடி வந்து செம்மரம், தேக்கு மரம் அந்த மாதிரியெல்லாம் வைக்கணும் அப்படின்ற லைக் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சைட்டு சார். அதாவது விவசாயம் பண்ணுறதுனால விவசாயம் பண்ணிக்கலாம், ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுனாலும் ஃபார்ம் லேண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒர்த்தான ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். ஆமாங்க சார். கரெக்டாக அதுக்கு நமக்கு உத்திரமேரூர் வந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் வரும் சார். இந்த சைட்லேருந்து வந்தவாசி வந்து 12 கிலோமீட்டர் வரும் சார். ஆமாங்க சார். ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? பாரு சார், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக சைட்டு விசிட்டு கூப்பிட்டு போய் காட்டுறேன். வழி வந்து சரியான காட்டியிருக்க மாட்டேன். ரைட்டுங்களா? எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அந்த வழியோடைய டீட்டெயில் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி நான் போட்டிருக்கிற வீடியோ எதுலேயுமே வந்து நான் வழி வந்து காமிச்சிருக்க மாட்டேன் சார். ஏன்னா கால் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து அந்த வழியோட டீட்டெயில் வந்து சொல்லியிருப்பேன். ரைட்டுங்களா? ஃப்ரண்ட்லேயே வந்து தார் ரோடு டச்சில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் முகம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத போட்டிருப்பேன். ரைட்டுங்களா? மண் ரோடுனா ஒரு சில இதில் போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வழியோட டீட்டெயிலும் சைட்டோடைய டீட்டெயிலும் எல்லாமே சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேற்கொண்டும் எங்களோட வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? தொடர்ந்து வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து வழிக்கு போயிட்டுருக்கு சார், பாருங்கள். அது அந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து சைட்டுக்கு மட்டும்தான், இந்த சைட்டுக்கு மட்டும்தான் 2 ஏக்கர் 45 சென்ட்டுக்கு மட்டும்தான் இந்த வழி. ரைட்டுங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.